ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் பங்களாதேஷோட வார்ம் அப் மேட்சை பற்றி நம்ம அப்புறம் வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இன்னையிலேருந்து T twenty world cup ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்டார்ட் ஆயிருச்சு யூஎஸ்ஏ அண்ட் வெஸ்ட் இண்டீஸில். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்சாக யூஎஸ்ஏ அண்ட் கனடாவும் விளையாண்டாங்க. இந்த மேட்ச்சில் யூஎஸ்ஏ வின் பண்ணியிருந்தாங்க. நூற்றி தொண்ணூற்றி நாலு ரனுக்கு மேலே அடிச்சிருந்தாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் வெற்றியை பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் பதிவு பண்ணியிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியாவும் பங்களாதேஷும் வார்ம் அப் மேட்ச் விளையாண்டாங்க. அதில் விராட் கோலி பார்த்தீங்கன்னா விளையாடல. இந்தியா டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பேட்டிங் தான் சூஸ் பண்ணாங்க. Rohit Sharma அண்ட் சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பில் வந்திருந்தாங்க. சஞ்சு சாம்சன் பார்த்தீங்கன்னா ஆறு பாலில் ஒரு ரன்ல அவுட் ஆயிருப்பார், எல்பிடபிள்யூ இருப்பார். Rohit Sharma பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரன் அடிச்சு அவுட் ஆக, ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வேற லெவலில் ப்ளே பண்ணி கொடுத்துட்டு இருந்தாரு. ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஜெர்சியில் வேற லெவலில் ஒரு ஃபிஃப்டியும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் முப்பத்தி ஒரு ரன் அடிச்சிருந்தாரு. சிவம் துபே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சு அவுட் ஆயிருப்பாரு. அவர் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் பதினாலு ரன்லேயே அவுட் ஆயிருப்பாரு. ஹார்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல அந்த அளவுக்கு பெருசாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணல. ஆனால் இன்டர்நேஷனல் வந்தாலும் பார்த்தீங்கன்னா அவர் இருபத்தி மூணு பால்ல நாற்பது ரன் அடிச்சிருந்தாரு. இதில் நாலு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிச்சிருந்தாரு. ஓவராலாக இந்தியா இருபது ஓவரில் நூற்றி எண்பத்தி ரெண்டு ரன் டார்கெட்டை கொடுத்துருந்தாங்க. பங்களாதேஷ் பார்த்தீங்கன்னா இந்த ரன்னை சேஸ் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. பங்களாதேஷோட ஓப்பனிங் பேட்ஸ்மேன் டன்சி ஹாசன் அண்ட் சௌமியா சர்க்கார் இவங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க. ஹர்ஷிப் சிங் பார்த்தீங்கன்னா சௌமியா சர்க்காரை டக் அவுட் ஆகியிருப்பார். அந்த கேட்சை பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் தான் முடிச்சிருப்பாரு. ஹர்ஷிப் சிங் பவுலிங்லேயே பார்த்தீங்கன்னா லிட்டன் தாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு வேற லெவலில் போல்ட் அவுட் ஆயிருப்பாரு. பங்களாதேஷ் டீமில் அதிகபட்ச ஸ்கோர் யாருன்னா முகமதுல்லா பார்த்தீங்கன்னா நாற்பது ரன் அடிச்சிருந்தாரு. ஷகிப் அல் ஹசன் இருபத்தெட்டு ரன்னும் தன்ஷித் பார்த்தீங்கன்னா பதினேழு ரன்னும் அடிச்சிருந்தாரு. சிவம் துபே கடைசியாக பவுலிங்கில் வந்து ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டு போயிருப்பாரு. இந்த மேட்ச்சில் இருபது ஓவரில் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் நூற்றி இருபத்தி ரெண்டு ரன் தான் அடிச்சிருந்தாங்க, ஒம்பது விக்கெட் இழந்து. இந்தியா அந்த மேட்சை பார்த்தீங்கன்னா அறுபது ரன் வித்தியாசத்தில் வின் பண்ணிட்டாங்க. இந்தியா இந்த வேர்ல்டு கப்பில் ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தீங்கன்னா ஜூன் அஞ்சாம் தேதி விளையாட போகிறாங்க அயர்லாந்தோட. அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா எயிட் பிஎம்க்கு ஸ்டார்ட் ஆயிரும். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இது போன்ற கிரிக்கெட் அப்டேட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். Bye bye.